இன்னும் அதிகமாக இருந்து அது அடிக்கிறதுலே கீச்சிதுனா கூட அவ்வளோதான். அவ்வளோ வெயிட்டுக்கு அது ஆச்சுனாவே தையல் போகிற மாதிரி கீஞ்சு போடும். ஹலோ,
தேலி மீன் கொட்டினா கொடி அது மாதிரி கொடியணும்.
அதுக்கு வாயில பல்லு இருந்ததுன்னா இன்னும் கொடுமையா.
ரூம் சாட்டா மாதிரி இருக்கணும் பல்லு.
எல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்கு மொத்த கச்சி கச்சி துண்டுறோம் மொத்தையும். பட்டு பட்டுன்னு அட்டாக் பண்ணோம் சீக்கிரமா. பல்லு இருந்ததுன்னா ஒன்றும்
ம்
பல்லு இல்லாததுக்கே எல்லாத்தையும் திந்து
அதுவும் இல்லாம அது கொட்டி கொடையிற மாதிரி இருந்துச்சுக்க எவனும் வேலை விட மாட்டான். ஆனால் அது ஒன்று தான் தப்பு பண்ணிட்டாங்க, கொடையிற மாதிரி வரல அது.
தூரத்துக்கே தாங்க முடியல அவனாலையும். அது மாட்டி மாட்டி தாலியாகுது.
ஏய் அங்க பாரு, வலிக்குமா வலிக்குமா, எப்போ வலிக்கும் எப்போ வலிக்கும், அதுதான் உக்காந்துக்கிறான்.
வீடியோ ரெடியாக வச்சுக்கிறான்.
அது என் மயில வலி வந்து வா.
எவ்வளோ பெரிய கட்லா பிடிக்கிற மட்டும் பாரு. புடிச்சிட்டு நீ போயிட்டு நான் கூட வீடியோ எடுத்து பாலுக்கு அனுப்புகிறேன் பாரு. பார்த்துட்டு சொல்லு.
ஏய்
மீன் பிடிக்காத நீ வீட்டுக்கு போக மாட்டேன்.
தப்போ தப்புன்னு வலிச்சு போனோம்.
10 மாவு காலி ஆகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன்.
எல்லாம் 10 கிலோல மாட்டோம் சிங்கப்பூர் தேலி.
அதுவும் கண்டென்ட் தானே.
அவரே ரெடியாக உட்காந்துக்கிறான். வலிக்குமா வலிக்குமா.
அது கூட அந்த பாசில் இருக்க அந்த இது இல்லை, அந்த என்ன கொடி அது, அந்த கொடி பக்கத்தில் போட்டாலே அடிக்கும்னு நினைக்கிறேன். அதில் இருப்பாங்க ரோகு.
வெய்ய நேரத்துக்குலாம் அங்கே வராங்க.
ம்
வெய்ய நேரத்துக்கு அங்கே அங்கே போகணும். வெய்ய நேரத்துக்கு அது அடியில் போய் போவோம். இப்போலாம் அங்கே தான் இருக்கேன். அந்த சைடு தான் மீன்.
ஏய் மீன் மாடிச்சுன்னு வச்சுக்கா, சதீஷை போட்டோ எடுத்து சொல்லிட்டு சுரேஷ் பிடிச்ச மாதிரி பிடி மீனை.
கீழே வந்து போட்டுக்கா.
புது பால் சட்டு நல்லா உம்மால போட்டு பிடிச்சிங்கன்னா அடிச்சு தான். என்ன இது அங்கே மிதக்குது?
வாயை வச்சிட்டாருன்னா மிஸ்ஸே ஆக மாட்டார்.
ஆ
அது என்ன இது மிதக்குது? அது ஏன்னா இப்போ பஞ்சா?
வெள்ளை கலரா?
ஆ, அது மாதிரி அந்த குட்டியில் இவரு ராஜரங்கம்.
ஏதா அதுவா?
ஆ ஆ ஆள் இருக்காங்க அங்கே தெரியல. ரெண்டு பேர் தண்ணியில் இருக்காங்க பாரு.
ஏய் ஆமாடா, மீன் பிடிக்கிறா
யார் மீன்காரா?
மீன்கார மாதிரி தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டாங்களே.
இப்போ பிடிக்க மாட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பிடிப்பான்.
பிடிப்பாங்க.
கடைக்கு ஏற்று போவான்.
ஆ
கடைக்கு ஏற்று போவான். மீன் ஏற்று போகிறானுங்க, பழிச்சு போகிறானுங்க கத்தியோட. அங்கே எங்கேயோ குத்தி வச்சுக்கிறாங்க போது நைட்டில் வலை விட்டு. ஞாயிற்றுக்கிழமை கடைக்கு செங்கல்பட்டு கடைக்கு போவோம். அப்படியே வண்டியை தந்துருப்பான். அப்படி எடுத்துன்னு போவோம். வலை விட்டுக்கிறாங்க பாரு. அதான் ஈத்து போகிறானுங்க.
வெளியே போயிருந்தா கூட மீன் ஆட்டி போட்டுன்னு வரலாம். அங்கே என்ன போய் கட்டி தொங்க விட்டு போனீங்க.
ஏய் எல்லாம் வலையை
அதான் வயலில் நிறைய மேயுது. நைட்டில் விட்டா சொல்லிக்கிறேன். இதோ இங்கே விட்டா போதும். இந்த வயலில் துணி இருக்குது.
ஆ ஆ இந்த பிட்டு போதும். பிட்டு சுற்றி விட்டாலே போக முடிஞ்சு போச்சு. சுற்றி விட்டு லேசாக இருக்கு உள்ள உள்ள.
நான் தண்ணி மழை பெஞ்சு ஏறும் போதெல்லாம் அந்த இடத்துல வலை விட்டான். ஒரு 50 அடி வலை விட்டான். ஒரு விராலு ஒரு இது லோகு மாட்டிச்சு.
ஏன்னா இப்போ எடுத்து விட்டாங்க. ஆனால் நைட்டில் விட்டுனா சொல்லிடுவாங்க.
ஆனால் வலையில் அங்கே விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வேற விரல் மாட்டிச்சு. நமக்கு இதில் விரல் சொருகினார் வந்து ஏற்ற கையில் ஏறி நின்னே தெரியும். ஆனால் அங்கே ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது. அந்த பள்ளத்துக்கு மேய் ஒன்று அங்கெல்லாம் இடுப்பாளுக்கு மேலே தண்ணி இருக்கும். அது மெல்ல மேலே ஏதோ ஒன்றும் முட்டியால தண்ணில் ஒரு 150 அடி இல்லை 200 அடி வலை ஒன்றும். எல்லாமே நான் மாட்டுற மாதிரி இந்த பெரிய பை வலைக்குதா,
கை தான் பெஸ்ட்டு.
அதுதான் விற்கிறானுங்க. 4000 ரூபா 150 அடி ரெடி பண்ணி தராங்க.
ஆ
4000 ரூபா 150 அடி.
வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம்.
ம்
ஆனால் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
தந்து விட வேண்டியதான்.
இதெல்லாம் கட்டி கயிறு ரெட்டை கயிறு போட்டு
வாங்கலாம் தாராளமாக.
ஹைட்டு 5 அடி.
நானும் கேளு, எந்த மீனாலும் மிஸ் ஆகாது.
எல்லா மீனுமே மாட்டிக்கும். அதான் வேகமாக அடிக்கிற மீன்லாம் இன்னும் சூப்பராக மாட்டுவார். அதில் உப்புறம்
அது என்ன உள்ளே போகும்போது என்னமோ பானா மாதிரி இது உள்ள இவர் உள்ள போனு சின்ன வளமா சின்ன இது மாட்டுது.
அதான் ஈவர் கட்டு மூவர் கட்டு தான் போடுவாங்க உள்ள.
மாட்டோன்னு அப்படி அப்படி தொங்கிடுது.
அழகாக பட்டுன்னு போய் உள்ளே போய் உண்டி மாதிரி உண்டு வரும். ரூப் ஜடம்லாம் பிடிச்சானுங்க போனாண்டு. அதான் அப்படி தான் பை வலை தான் இருக்குன்னு போனேன் நான் சுத்தமாக மாட்டிக்கு உயிரோடு இருந்தது. அப்படியே பாட்டு பாட்டுன்னு தூக்கி சிக்கெட் ஏற்றிட்டாங்க.
ஆனால் ஒன்றும் தானா. ஆனால் என்ன ஒன்று,
உள்ளே இருந்தாருன்னா போடுவாரா,
ஆனால் இதில் என்ன ஒன்று, இவர் இந்த வேலை கேட்டோம் அந்த வேலை கட்ட முடியாது.
மூச்சு விட முடியாது.
பொறுமையாக கட்டணும். அவரை முறிக்கிறதுல எந்த பணம் பார்த்து திருப்பி திருப்பி கட்டணும். நீ இதில் கட்டினா அதை கட்டினா படம் படம்னு போடுவார்.
அதில் நீ அது முறுக்கு எடுத்து எந்த வழியில் பூந்துதோ அந்த வழியில எடுத்துடலாம்.
ஆ
கை விட்டு எந்த மாதிரி வலை மாரி போயிரு அப்படியே.
ஆனால் நீங்கள் கைட்ட வேண்டிய வேலை கிடையாது. அப்படியே முறிக்கிறதுல அப்படியே பையில போடலாம்.
சிக்கெல்லாம் சிக்காது எங்கேயும்.
அது ஆனால் அதை பார்த்து திருப்பி திருப்பி எடுக்கணும். நீ இதை கட்டுற மாதிரி அதை கட்டா கோவிந்தான்.
கரெக்டாக தான் இருக்கும். அது ஒன்றும் இல்லை.
ஆ
இதுதான் கரெக்டாக தான் இருக்கும். மீன் மட்டத்தில் இருக்குது.
ஆனால் அந்த வலை கட்ட வர வர மீன் மிஸ் ஆகாது. வலை கட்ட வரதுல மீன் மிஸ் ஆகாது.
நான் வச்சிருந்த பை வலை தான்.
என்ன அதுலன்னா ஃபஸ்ட்டு வந்து பெரிய பெரிய கண்ணு போட்டுருப்பான். ரெண்டாவது வந்து மூவர் கட்டு, அதுக்கப்புறம் இருவர் கட்டு போடுவான். அவ்வளோதான்.
ஆஹா, ஒரே ஒரு மூவர் கட்டு உள்ளே போகிறேன்னா மூவர் கட்டு இல்லை இவர் கட்டியா, ரெண்டு பக்கமும் பெரிய கன்று, நடுவில் மட்டும் ஒரே ஒரு இது சின்ன கன்று.
அதான் எந்த பக்கம் தான் உள்ள வந்து மாட்டுறாங்க தான்.
பெரிய கண்ணில் உள்ளே பூந்தாருன்னா மிரண்டு அதில் அடிச்சு போயிடும். அதில்
அந்த சின்ன கண் எதுக்கு போகிறான்னா போய் கட்டு பூந்து வராத அளவுக்கு சொக்கா மாட்டுறதுக்கு தான் அது.
இந்த பக்கம் வர மீன் அந்த பக்கம் வர மீனும் உள்ளே வந்தாருன்னா இப்படி போய் அப்படி வந்துடுவார். அதுலேருந்து வந்தால் இந்த பக்கம் வந்து வந்துடுவார்.
லூஸாக இருக்கும் உள்ள இருக்கிற வலை மட்டும். அது பூந்து போயிடலாம் சொல்லிட்டு கூறு வரும். அண்ணாண்ட பெரிய இதில் போய் அப்படியே தொங்கிடுவது. ரெண்டாவது ரிட்டர்னும் வர முடியாது.
அதான் ஏய் அதான் இது லூஸ் ஆகிறதுனால இதுல போன பெரிய கண்ணு வெள்ள போதில்ல, இதுல முறிக்கும் அது.
இது அறக்கவும் முடியாது அந்த சின்ன கண்ணையும். அது லூஸாகவே இருக்கும். ஜிம்முனா கூட அப்படியே போய் மாட்டி போயிடும்.
அது தொங்கி போகுதுல்ல. ஆனா 4000 ரூபா தரமா வாங்கலாம்.
வாங்கலாம் தான் 150ஓட 150 அடி 1 கிலோ 1 கிலோ வலையை கட்டி தரான்.
அது தரமா வாங்கலாம், தரமா வாங்கலாம். ஆனா இந்த வாட்டி தண்ணி பத்துங்காட்டியா வாங்கி வச்சுன்னு வச்சுக்கா. ஆ பணமா
எப்பயும் மீன் பிடிக்க மாட்டான். வலிப்பு வலியும் வலிச்சு தூக்கி கிளம்பிடுவான்.
ஆ
எப்பயும் மீன் பிடிக்க மாட்டான்.
ஆ
திரும்பவும் அப்படியே ரினியூவல் பண்ணுவான் காசு கொடுத்துட்டு. இப்போ நான் ஊரில் தானே எடுத்துங்கிறான். கவர்மெண்ட் எடுக்கல. என்ன கவர்மெண்ட்டில் இப்போ போய் நம்ம கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருந்தா நிச்சியா, நம்ம ஒரு வெயிட்டு இருந்தா நிச்சியா, கவர்மெண்ட்டில் போயிட்டு போய் ஏலாத்தலாம் பணம் கட்டிட்டு.
ஆ ம் கவர்மெண்ட்ல
ஆமாம், கவர்மெண்ட் ஏலம் இருக்குது.
கரெக்டாக
தூக்கம் ஈசிடுவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சோலி. இருக்கிற மீன்லாம் நம்ம இறங்கி முடிச்சிடலாம். 2 மாதம் டைம் கொடுப்பான் கவர்மெண்ட்டில்.
2 மாசம் அந்த மேலே கிடையாதா?
தண்ணி வற்றும் போது தான் அது கூட விவசாயத்துக்கு யாரும் உள்ள அப்படின்னும் போது தான் அந்த மே மாதத்துல விடுவான் ஏலம்.
ஆ ஆ
2 மாதத்துல பிடிச்சிக்கணும். மறுபடியும் தண்ணி வந்துடும் மழை பெஞ்சு.
இப்போ அதான் 2 வாரம் சாயந்தரம் தண்ணி வடுறப்போ அப்போ 7 டாக்கா அது ஒன்றும் கேட்க முடியாது. மீறி யாரா
தண்ணி வடி வரையும் பிடிச்சிக்கலாம். அதை 2 மாதத்துல தண்ணி வடி வரையும் பிடிச்சிக்கலாம்.
அதாவது மீறி யாரா.